இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அமெரிக்கா பிற நாடுகளோடு செய்யக்கூடிய வர்த்தகம் முதன்மையாக இறக்குமதி சார்ந்தது. மற்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து மற்ற நாடுகள் அதிகம் இறக்குமதி செய்வதில்லை. ஸோ அமெரிக்க ஏற்றுமதிகளை எப்படியாவது கூட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் அடிப்படையாக இந்த டாரிஃப் யுத்தத்தின் நோக்கம். ட்ரம்ப் ஏன் டாரிஃபை கையில் எடுக்கிறாருனாக்கா, நான் உங்ககிட்ட இவ்வளோ வாங்குறேன், நீ என்கிட்ட என்ன வாங்குற அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கான விடையை நாடுகள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்களா இல்லையாங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. கொடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறது நிர்பந்தம். ஸோ அமெரிக்கன் எக்ஸ்போர்ட்ஸ் இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாடு எந்த டாரிஃபும் அமெரிக்கன் எக்ஸ்போர்ட் மீது விதிக்கக்கூடாதுங்கிறது தான் முதல் அடிப்படை. இங்கே தான் இந்தியாவினோட சுச்சுவேஷனில் ஒரு சிக்கல் இருக்குது. சீனாவுக்கும் இது இருக்குது, பட் இந்தியாவுக்கு அதிகமாக இருக்குது. அது என்னன்னா, விவசாய பொருட்களை அமெரிக்கா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்கானுடைய முக்கியமான குறிக்கோள். இதில் பால் சார்ந்த உற்பத்திகள், சோளம், சோயா, இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஜிஎம் வகை பொருட்களை அதிக உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக அமெரிக்கா தொடர்ந்து இருந்து வருகிறது. அவங்க விவசாயமே ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளை கொண்டு அதிக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விவசாயமாக இருக்கிறது. ஸோ அந்த ஜிஎம் உற்பத்தி மூலம் அவங்க அதிகம் உற்பத்தி செய்யும் போது அதை ஏற்றுமதி செய்யணும் அப்படிங்கிறது அமெரிக்கானுடைய நோக்கம். ஏன்னா அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய மொத்தமும் அவங்க நாட்டுக்கு தேவையில்லை. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா சைனாவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய தள்ளுமுள்ளுனால, அவங்க சண்டையினால இன்னும் நிறைய மார்க்கெட்ஸ் இருந்தால் இன்னும் நிறைய உற்பத்தி செஞ்சு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய நோக்கமாக இருக்கிறது. பட் இதுலேயே ஒரு அடிப்படை சிக்கல் என்னன்னாக்கா, இந்தியா மாதிரியே அமெரிக்காவிலையும் அவங்களுடைய ஃபார்மர்ஸ் ஹைலி சப்சிடைஸ்ட். ஸோ அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மி.
அவங்க சப்சிடினால அவங்க காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும்போது அவங்களால இந்தியாவுக்கு இந்தியன் ஃபார்மர் உற்பத்தி செய்யக்கூடிய விலையை விட குறைவான விலையில ஏற்றுமதி செய்ய முடியும். இப்போ அந்த அமெரிக்க ஏற்றுமதியை நாம இறக்குமதி செஞ்சோம்னாக்கா இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு என்ன ஆகுன்றதுதான் அரசினுடைய கவலை. இதுதான் இந்த நெகோசியேஷன்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல். இதுல சொல்லப்படாத இன்னொரு விஷயமும் இந்தியாவுக்கு இருக்கு. அது என்னன்னா, சமீப நாட்கள்ல இந்தியா டிஃபென்ஸுக்கு நிறைய நாடுகள்லேருந்து பொருட்களை வாங்குறாங்க. ட்ரெடிஷ்னலாகவே சொல்றேன், அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் சார்ந்த பொருட்களை இந்தியா அதிகம் வாங்குவதில்லை. இன்ஃபேக்ட் ரொம்ப வருஷமா நீங்க பார்த்தீங்கன்னா அந்த எஃப் சிக்ஸ்டீன்லாம் பாகிஸ்தான் தான் வாங்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா கிட்டேருந்து. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம மற்ற இடத்துல வாங்குறோம். ரஃபேல் விமானம் பிரான்ஸ்ல இருந்து வருகிறது. இந்த பாகிஸ்தான் யுத்தத்தில் நம்ம யூஸ் பண்ண ஏர் டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸ் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல ரஷ்யாலேருந்து வந்தது. இஸ்ரேலோட நம்ம நிறைய இறக்குமதி செய்கிறோம் டிஃபென்ஸ் சார்ந்த விஷயங்களை. அமெரிக்கா என்ன சொல்லுது, எங்க கிட்டேருந்து வாங்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது ட்ரேட் டாரிஃப் நெகோசியேஷனுக்குள்ள வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனா இதை நம்பி தான் இந்த ட்ரேட் டாரிஃப் எப்படி முடிவுக்கு வருதுங்கிறதே இருக்கு. இதை அரசு அப்பட்டமா ஒத்துக்கணுமா அப்படின்ற கேள்வி தான் இங்க முக்கியமானது. அரசு எல்லாத்தையுமே பொது வெளியில சொல்லிட்டு இருக்குமா? நெகோசியேஷன்ல பண்ற விஷயத்தெல்லாம் பொது வெளியில சொல்லிட்டு இருப்பாங்களா? ட்ரம்ப் சொல்றாரு. அவர் ஏன் சொல்றாருன்னா, அவர் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காரு. எல்லா நாடுகள் சம்பந்தப்பட்ட நெகோசியேஷனே அவர் வந்து அவருடைய சொந்த ட்ரூத் சோசியல் வெப்சைட் மூலமா சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் லைவ் கமெண்ட்ரி மாதிரி. அந்த லைவ் கமெண்ட்ரி அந்த நாடுகளை நிர்பந்தப்படுத்துறதுக்கான ஒரு டெக்னிக்காக அவர் யூஸ் பண்றாரு. இதெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் டிப்ளமசியில் இதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னாக்கா நெகோசியேஷன்ஸ் நாலு சுவற்றுக்குள் நடக்கக்கூடிய ஒன்று. நெகோசியேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும், அந்த அரசுகளுக்கு தெரியும். அந்த நாட்டினுடைய எம்பிஸ் கூட அவங்க வந்து லேட்டர் நெகோசியேஷன் முடிஞ்சப்பறம் தான் எதிர்கட்சியை கூப்பிட்டு நாங்கள் இப்படி நெகோசியேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ப்ராசஸ் இருக்குது, ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம நாட்டில் தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நியூக்ளியர் போக்ரான் விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆப்போசிஷன் லீடரை கூப்பிட்டு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. பட் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அந்த விஷயம் அமெரிக்காவுக்கு போகக்கூடாதுங்கிறதுல கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எப்படி நெகோசியேஷன்ஸை பண்ணணும்னு ஒவ்வொரு நாடும் ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜருக்கு அதைப்படி பண்ணுறாங்க. பட் ட்ரம்ப் இதையெல்லாம் கடந்து வேற ஒரு வகையில் இந்த நெகோசியேஷன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு என்ன பிரச்சனை, இந்த அக்ரி ப்ராப்ளம்ஸை நம்ம சார்ட் அவுட் பண்ணணும். அமெரிக்காலேருந்து அக்ரிகல்ச்சரல் குட்ஸ் உள்ளே வந்தால் அதை நம்ம விவசாயியை பாதிக்காத வகையில் அதை கொண்டு வரணும்.
இங்கே நம்ம வந்து ஜெனட்டிக் மாடிஃபைடுக்கு எதிரான ஒரு அரசியலை ரொம்ப வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் என்ன ஆச்சுன்னா நம்ம ஃபார்மர்ஸினுடைய ப்ரொடக்டிவிட்டி, அதாவது ஒரு ஏக்கருக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஈல்டு வந்து நிறைய கிராப்ஸில் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி கூட நம்முடைய காட்டன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இன்னும் காம்படிட்டிவ் ஆகணும்னா நம்ம வந்து இன்னும் பர் ஏக்கர் ஈல்டு அதிகரித்தாதான் அது நடக்கும். அப்போ தான் வந்து இந்த ஃபார்மருக்கு போதுமான பணம் கிடைக்கும். விலையை நம்ம வந்து அதிகம் கூட்ட வேண்டியதில்லை. அதிக உற்பத்தினால சற்றே குறைந்த விலையில கூட ஃபார்மர் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கலாம். அப்போ நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் குளோபலாக இன்னும் காம்படிட்டிவ் ஆகும். இந்த வட்டத்துக்குள்ளே நம்ம வந்து வர மறுக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய அக்ரி ப்ரொடக்டிவிட்டி உயர மாட்டேங்குது. இந்த பிரச்சனை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, இந்தியா வந்து தன்னுடைய அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டியை அதிவேகமாக உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான். எங்கே நம்ம உயர்த்துறோமோ, உதாரணத்துக்கு நம்ம பாஸ்மதி ரைஸில் கடந்த இருபது வருஷத்தில் அக்ரி ப்ரொடக்டிவிட்டியை கணிசமாக உயர்த்தியிருக்கோம். உற்பத்தி பர் ஏக்கர் அதிகரிச்சிருக்கு. அதே போல் நம்ம சுகர் கேனில் உற்பத்தியை கணிசமாக உயர்த்தியிருக்கோம். இதெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அக்ரி ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ் கண்டுபிடிச்ச சீடை வச்சு நம்ம இதை பண்ணியிருக்கோம். இப்போ எல்லா அக்ரி ப்ராடக்ட்டுக்கும் நம்ம இதையே செய்யணும்னா எவ்வளோ நாள் ஆகுன்றது தெரியாது. ஸோ கவர்மெண்ட் இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஒன்று நம்மளே இதை பண்ணி ஆகணும், இல்லைனா வெளியிலேருந்து இதை அலோவ் பண்ணோங்கிறது. இதுவும் இந்த நெகோசியேஷனில் மிக முக்கியமான பாயிண்ட். அமெரிக்கா என்ன சொல்லுவோம்னா, நான் வச்சிருக்கேன் விதை, உனக்கு நான் கொடுக்குறேன், நீ எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணு, ஏன் என்கிட்டேருந்து வாங்க மாட்டேங்கிற, ஏன் என்னை தடுக்கிற, எனக்கு சீட் எக்ஸ்போர்ட்டுக்கு ஃபுல் ரைட்டு கொடுன்னு அமெரிக்கா கேட்பான். இதெல்லாம் நெகோஷியேட் ஆகிட்டு இருக்கு. இதை எப்படி பொது வெளியில் பேச முடியும்ன்றது அடிப்படையான கேள்வி. இதை பேச முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ அரசு எதுவுமே சொல்லாதனால மற்றவங்க சொல்கிறது தான் இன்னைக்கு நிற்குது. பட் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்தெந்த நாடுகளோடு அமெரிக்கா அதிக ஏற்றுமதி செய்ய விரும்புகிறதோ அந்த நாடு மீது தான் அதிகம் நிர்பந்தங்களையும் டாரிஃப் சார்ந்த நடவடிக்கைகளையும் அமெரிக்கா எடுக்கிறது. இதில் முதன்மையான நாடுன்னு சொன்னால் பிரேசிலில் சொல்லலாம், ஐம்பது பர்சன்ட் போட்டிருக்காங்க. சுவிட்சர்லாண்டுக்கு முப்பத்தொம்போது பர்சன்ட் போட்டிருக்காங்க டாரிஃப், சைனாவுக்கு முப்பது பர்சன்ட் போட்டிருக்காங்க, இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு பத்தொம்போது பர்சன்ட் போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம ஊரில் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. பாகிஸ்தானில் அமெரிக்கா என்ன போய் விற்க முடியும், பாகிஸ்தானில் வாங்குறதுக்கு என்ன வாங்கும் சக்தி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். ஸோ அந்த கண்ட்ரி நமக்கு ஒரு பொருளே இல்லை, அவனுக்கு கம்மியான டேரிஃபை தூக்கி எறிவோன்னு அமெரிக்கா எரிஞ்சிருக்காங்க, அவ்வளோதான். இன்ஃபேக்ட் இவங்க லிஸ்ட்டில் போடாத நாடுகளுக்கெல்லாம் பத்து பர்சன்ட் தான் டேரிஃப். அப்புறம் என்ன அர்த்தம்? உன்னால் முடிஞ்சா என் நாட்டில் வந்து விற்றுக்க, உனக்கெல்லாம் அந்த சக்தி இருக்கான்றதே ஒரு கேள்விக்குறின்னு அமெரிக்கா சொல்லாமல் சொல்லுது. பட் நம்மளையும் சைனாவையும் பிரேசிலையும் அமெரிக்கா அப்படி பார்க்கல, அதுதான் உண்மை. எங்கெல்லாம் அமெரிக்கா ஏற்றுமதியை அதிகரிக்க நினைக்கிறதோ அங்கெல்லாம் பேச்சுவார்த்தை இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. சைனாவுடனான பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்குள் முடிய வேண்டும். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் டியூட்டியை ஏற்றக்கூடும். இதில் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண டியூட்டியும் பர்மனன்ட் கிடையாது. கனடாவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு திடீர்னு சில நாட்கள் முன்னாடி அதை முப்பத்தஞ்சு ஆக்கினாங்க. ஸோ அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, எனக்கு நீ பொருளாதார வாய்ப்புகளை கொடுக்க தயங்குறியா, நான் உன்னை மேலும் மேலும் நிர்பந்திப்பேன் அப்படிங்கிறதான். இதனால் இந்த டாக்ஸை சீக்கிரமாக நிறைவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லா நாடுகளுக்கும் இருக்குது, இந்தியாவுக்கு நிச்சயமாக இருக்குது. ஸோ இந்த டாக்ஸ் இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வர வேண்டும். இந்த டாக்ஸ் முடிவுக்கு வந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்றத பற்றியும் கொஞ்சம் பேசுவோம். ஃபண்டமெண்டலாக அமெரிக்காலேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியாவுக்கு வரும். இந்தியாவில் நிறைய நம்ம அமெரிக்கன் குட்ஸை இம்போர்ட் பண்ணுவோம். பட் நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா, நம்மளுடைய பொருட்கள் இன்னும் நிறைய அமெரிக்காவுக்கு போகணும். இந்தியா அமெரிக்காவோடு தன்னுடைய வர்த்தகத்தை இதன் மூலமாக அதிகரித்துக் கொள்ள வேண்டும்ன்றதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். இந்த நெகோசியேஷன்ஸ் அதை உருவாக்க வேண்டும். ஸோ நமக்கு இன்னும் பொருளாதார வாய்ப்புகளை அமெரிக்காலேருந்து நம்ம வாங்கிக்கிட்டு அவங்களுக்கும் பொருளாதார வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். ஸோ இது give and take, one way இல்லை. டிஃபரன்ஸ் இன்னைக்கு என்னன்னா, ட்ரம்ப்புக்கு முன்னாடி ஒரு ஒன் வே ட்ரேட், எந்த நாடு வேணால் அமெரிக்காவுக்கு ஜாலியாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்ல பொருளாதார வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சைனா தன்னுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சியும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியே நிறைய விஷயங்களை சாதிச்சுக்கிட்டாங்க. இனி அமெரிக்கா அந்த மாதிரி எந்த நாட்டுக்கும் ஒரு ஃப்ரீ ரன் கொடுக்க போகிறது இல்லைங்கிறது இந்த நெகோசியேஷன்ஸ் மூலமாக தெளிவாக தெரியுது. ஸோ இந்தியாவுக்கும் ஃப்ரீ ரன் கிடைக்காது, அது அவங்க ஓப்பனாகவே அழுத்தமாக சொல்கிறாங்க. பட் இதன் மூலமாக நம்ம என்ன எடுக்க முடியுங்கிறதா நெகோசியேஷனுடைய நோக்கமாக இருக்க முடியும் இருக்கும். ஸோ இதனால தான் நமக்கு குயிக்காக ஒரு டீலுக்கு வர முடியலன்றது என்னுடைய கணிப்பு. பட் டீல் வந்துடும், அதில் சந்தேகமே கிடையாது. டீல் வந்த பிறகு நிறுவனங்கள், தொழில்கள் இன்னும் தங்களை காம்படிட்டிவ் ஆக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். நீங்கள் வந்து உங்களுடைய இன்னெஃபிஷியன்சியை இன்னைக்கு அமெரிக்காவில் போய் திணிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு டேரிஃப் போட போகிறாங்க, இப்போ அது இருபத்தஞ்சி பர்சன்ட். அப்போ நீங்கள் அதையும் தாண்டி உங்கள் காஸ்ட்டை குறைவாக வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு லாபம் நிற்கும். ஸோ அமெரிக்காவுக்கு ஒரு கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா அவன் காம்படிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியுங்கிறதான் இந்த டேரிஃப் விவகாரத்தில் அடிப்படை. ஸோ நம்ம இன்னும் காம்படிட்டிவ் ஆனால் தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இதில் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு டேரிஃப் போடும்போது சில நாடுகள் இந்த டேரிஃபை பேஸ் பண்ணி தங்களுடைய காம்படிட்டிவ்னஸை உயர்த்த போகிறார்கள். உதாரணத்துக்கு டெக்ஸ்டைலில் வியட்நாம் பண்ணுவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ சில நாடுகள் தங்களுடைய காம்படிட்டிவ்னஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது நாமும் அதை செய்தால்தான் நாம் அந்த ஃபீல்டில் நிலைச்சு நிற்க முடியும், வளர முடியும். ஒரு ஒரு ஃபீல்ட்லையும் வளரணுங்கிறது தான் இந்தியாவுடைய நோக்கம். ஸோ நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டை அதிகரிக்கணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். பட் எக்ஸ்போர்ட் மட்டும் அதிகரிக்காது, இம்போர்ட்டும் அதிகரிக்குங்கிறது தான் அமெரிக்கா நமக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். நான் உங்ககிட்ட வாங்கணுமா, நீ என்கிட்ட வாங்கு, இதுதான் இந்த நெகோசியேஷனில் இருக்கக்கூடிய பேசிக் மெசேஜ்.
ஸோ இந்த மெசேஜை நமக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்க போகிறோன்றதான் இன்றைக்கி கேள்விக்குறி. இந்த கேள்விக்கான விடை இன்னும் சில நாட்களில் நம்ம கிடைச்சிரும். பட் இந்த இஷ்யூவை தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது ஒவ்வொரு முதலீட்டாளரின் கடமை. நிறைய தொழில்களில் இன்றைக்கி இருக்கக்கூடிய லாபம் மாறும், உறுதியாக மாறும். ஸோ இன்றைக்கி நம்ம கொடுக்குற பிஇ ரேஷியோவை நாளைக்கு கொடுக்கணுமான்றது கொஸ்டின் மார்க். நிறைய கம்பெனிக்கு நம்ம பிஇ ரேஷியோவை குறைக்க வேண்டி வரலாம். உதாரணத்துக்கு ஃபார்மா. ஏன்னா அமெரிக்கா என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய மெடிக்கல் பில் கவர்மெண்ட் நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அதை நான் குறைக்கணும்னு சொல்கிறாங்க. பதினேழு கம்பெனிக்கு நேரடியாக ட்ரம்ப் லெட்டர் போடுறாரு, உன் ப்ராடக்ட் விலையெல்லாம் குறைன்னு. ஸோ அங்கே நாடே இல்லை பிக்சரில், ஸ்ட்ரைட்டாக அமெரிக்கன் கவர்மெண்ட் கம்பெனிக்கிட்ட பேசுகிறாங்க. இப்படித்தான் அமெரிக்கா இனிமேல் தன்னுடைய ஜியோ பாலிட்டிக்ஸை கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்படித்தான் அவங்களுடைய காமர்ஸ் இயங்கும். தெளிவாக தெரியுது. இவர் இருக்கிற காலகட்டம் இப்படி தான் இருக்கும், அடுத்து வரவங்க மாறுவாங்களாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க். ஏன்னா இவர் இருக்கக்கூடிய மீதம் உள்ள காலகட்டத்திலேயே இவர் மற்ற நாடுகளை நிர்பந்திக்கக்கூடிய விதம் அமெரிக்க மக்களுக்கு பிடிச்சிரும். ஃபைனலி வேற யாருக்கும் பிடிக்காது, பட் அவங்களுக்கு பிடிச்சிரும். அப்போ அது அவங்க ஊர் உள்ளூர் அரசியலுக்கு சாதகமாக அமையக்கூடும். எப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகிறதோ மற்றவங்களும் அதை கையில் எடுப்பார்கள் நம்ம டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். இந்த சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு எல்லாரையும் வாட்டுது. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு டெஃபினட்டாக வாட்டும். நிறுவனங்கள், தொழில்கள் தங்களுடைய காம்படிட்டிவ்னஸை நிச்சயமாக உயர்த்தி கொள்ள வேண்டும். இந்தியாவிற்கு இது மிக மிக அவசியம். அரசும் இந்த தொழில்களை இன்னும் வேகமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும். ஸோ இன்றைக்கி ரிஃபார்ம்ஸ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அக்ரிகல்ச்சர் நிறையவே மாற வேண்டிய ஒரு அவசர நிலை இந்தியாவுக்கு இருக்கிறது. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு தன்னுடைய ஆதரவையும் அவர்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு ஊக்கத்தையும் அரசு எப்படி கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இதில் நிறைய நிர்பந்தங்கள் இருக்குது. அரசுனால சப்சிடியை கூட ஒரு வகையில் தான் கொடுக்க முடியும், வேறு விதங்களில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு நிறைய சர்வதேச எதிர்ப்பு வரும். ஸோ கவர்மெண்ட் இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் முனைப்பாக நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கும் தொழில்களை இன்னும் காம்படிட்டிவ் ஆக்குவதற்கும் எக்ஸ்போர்ட்ஸை அதிகரிக்கிறதுக்கும் எங்கே இம்போர்ட்ஸ் நமக்கு பாதிப்பு இல்லையோ அங்கே அலோவ் பண்ணுறதுக்கும் முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சிகள் தான் அமெரிக்காவோடு நமக்கு ஒரு சுமூகமான தொழில் உறவை உருவாக்கும், அதை நீடிக்க செய்யும். அந்த உறவு நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியம், நம்முடைய எதிர்காலத்திற்கு அவசியம். அதை சரியாக உருவாக்குவதுதான் இந்த டாரிஃப் நெகோசியேஷனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதை உருவாக்குவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள முடியாது. So the clock is ticking, the race is on, the result will be out. அந்த ரிசல்ட்டை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.